ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த புதிய நாளை நமக்கு அதிகாலை வேளையிலிருந்து இந்த நேரம் வரை நம்ம கண்மண் கண்மணி போல பாதுகாத்திருக்கிறாரு. ரோட்டில் வாகனத்தில் போயிருப்போம், பஸ்ஸுகளை போயிருப்போம், எத்தனையோ காரியங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்மளை ஏசப்பா பிளஸ்டாக ஆசீர்வாதமாக இந்த நாட்களில் வைத்திருக்கிறார். பாருங்கள், ஒரு சில நாட்களாக வார்த்தையை குறித்து நம்ம பேசுகிற வார்த்தை இப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது என்று நல்ல முடிவு எடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைய தினத்தில் ஒரு சில வார்த்தைகள் எதை எதை பேசணும், எந்தெந்த காரியங்கள் வேதாகமத்தில் கொடுத்திருக்கப்பட்ட வேதாகமத்தில் கொடுத்திருக்கப்பட்ட வசனம் எதை எதை பேசணும் பாருங்க. ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், கர்த்தர் செய்த அதிசயங்களை ஹல்லேலூயா தியானித்து பேசுங்கள். கர்த்தர் செய்த அதிசயங்களை தியானித்து பேசுங்கள். எவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்கன்னா பேப்பரில் பென் எடுத்து எழுதி குறிப்பெடுத்து தியானிங்க. அவர் தந்த ஆசீர்வாதங்களை நம்ம தியானித்து பேசுங்க. ஹல்லேலூயா. சகரியா எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், பிறனோடே உண்மையை பேசுங்கள். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நம்ம உண்மை மட்டும்தான் நம்ம வெளிப்படணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம எந்த தேவையில்லாத கபடமான வார்த்தையோ மேட்டிமையான வார்த்தைகளோ நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. ஹல்லேலூயா. அடுத்தது எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவாக கொடுத்துருக்கு எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பதுல, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள். பாருங்க, நம்ம ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசுகிறோமா இருந்தாலும் அது ஒரு ஒரு ஆளுக்கு பக்தி விருத்தி உண்டாகுவதற்கு ஏற்ற விதமாக நம்ம பேசணும். அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நம்ம பேசணும். அவர்களுக்கு புரியும்படி நம்ம பேச வேண்டும். ஹல்லேலூயா. சில கடினமான வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது என்று சொன்னோம். தகாத காரியங்கள், மற்றவர்களுக்கு குற்றவாளி இச்சையான பத பதட்டமுட்ட தந்திரமற்ற வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம். அந்த முடிவு எடுத்தது நம்ம பின்னோக்கி பார்க்கக்கூடாது. லோத்து மனைவி பின்னோக்கி பார்த்தது போல ஹல்லேலூயா சில காரியங்கள் நம்ம முடிவு நல்ல முடிவு எடுத்திருக்கிறோம். பிறனையோடைய உண்மையை பேசணும், கர்த்தர் செய்த அதிசயங்களையே தியானித்து பேசணும். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேச வேண்டும். ஏசப்பா இந்த நாளில் புதிய புதிய வார்த்தைகள், புதிய புதிய காரியங்களை நமக்கு